அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயல் 3இல் உள்ள உரைநடை பகுதியான தமிழர் குடும்ப முறையினுடைய நெடுவினாவை இப்போ நாம் பார்க்கலாம். இது ரொம்பவும் முக்கியமான நெடுவினா. இதை நம்ம எப்படி எழுதணும், எப்படி எழுதுனா அதிக மதிப்பெண், முழு மதிப்பெண்ணை பெற முடியும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம்னா முன்னுரை. குடும்பம் என்ற அமைப்பு ஏற்பட பன்னெடுங்காலம் ஆகியிருக்கலாம். இந்த உயர் அமைப்பின் மூலமே உலக சமூகம் இயங்குகிறது. சங்க காலத்தில் குடும்ப அமைப்பு மேலோங்கிய ஒன்றாக இருந்தது. அதன் தொடர்ச்சி இன்று வரை இருக்கிறது. தமிழ் பண்பாட்டின் செழுமை சங்க இலக்கியங்கள் வாயிலாக வெளிப்படுகிறது. இது நாம் முன்னுரையாக எழுதுகிறோம். அடுத்தது குறிப்பு சட்டகம். குறிப்பு சட்டகத்தில் என்ன தலைப்பு கொடுக்குறோம் அப்படின்னா, சிறிய குடும்பமே பரந்த அமைப்பு, குடும்பமே சமூகம், நாணயத்தின் இரு பக்கங்கள், தாய் வழி குடும்பம், தந்தை வழி குடும்பம், குடும்ப முறை, கருத்துரை, முடிவுரை. இப்போ இத்தனை தலைப்புகளும் நம்ம கொடுக்கும்போது முழுமையாக மதிப்பெண் பெற முடியும். அடுத்த தலைப்பாக நாம் இப்போ பார்க்கக்கூடியது சிறிய குடும்பமே பரந்த குடும்பம். குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்து சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது. குடும்பம் என்பதில் தொடங்கி குலம், கூட்டம், பெருங்குழு, சமூகம் என்னும் அமைப்பு வரை விரிவடைகிறது. அடுத்த தலைப்பு குடும்பமே சமூகம். குடும்பம் மனித சமூகத்தின் அடிப்படை அலகு. குடும்பம் அமைய அடிப்படை திருமணம். குடும்பு என்னும் சொல்லின் பொருள் கூடி வாழ்தல். அது அம் விகுதி பெற்று குடும்பம் என்றானது. அடுத்த தலைப்பு நாணயத்தின் இரு பக்கங்கள். குடும்பத்தின் தொடக்கம் திருமணம். மணமக்கள் வாழும் வீடு மணந்தகம். திருமணம், குடும்பம் என்னும் சொற்கள் தொல்காப்பியத்தில் இல்லை, திருக்குறளில்தான் காணப்படுகின்றன. குடும்பம், திருமணம் நாணயத்தின் இரு பக்கங்களைப் போன்றது. அடுத்த தலைப்பு தாய் வழி குடும்பம். தாய் வழி குடும்பம் என்பது சங்க காலத்தில் தாயே குடும்ப முறைக்கு தலைமையேற்றாள். அது தாய் வழி குடும்பமாய் அமைந்தது. சங்க இலக்கியங்களில் இவளது மகன் என்றே கூறப்பட்டது, இவனது மகன் என கூறப்படவில்லை. தாய் வீட்டிலேயே கணவனுடன் தொடர்ந்து வாழும் நடைமுறை இருந்தது. தாய் வழி சொத்து பெண்களையே சேர்ந்தது. எனவே சங்க காலத்தில் தாய் வழி முறை இருந்தது. அடுத்த தலைப்பு தந்தை வழி குடும்பம்.
சங்க காலத்திலேயே ஆண்களின் சமூக முறையும் வேரூன்றி பரவியது. திருமணத்திற்கு பின் பெண்கள் கணவன் இல்லத்திற்கு சென்று வாழ்ந்தனர். இதற்கு ஒரு மேற்கோளாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறுந்தொகை பாடல் நமக்கு சொல்லுது. அதை நம்ம இங்கே மேற்கோள் கொடுக்கலாம். குறுந்தொகை பாடல் பெண் தன் கணவனை சார்ந்து வாழ்ந்தமையை கூறுகிறது. அப்போது பழங்காலத்தில் பெண்கள் ஆண்களை சார்ந்து வாழ்ந்தனர் அப்படின்றதுக்கு சான்று இந்த குறுந்தொகை பாடல். அடுத்த தலைப்பு குடும்ப முறை. தனி குடும்பம் என்பது கணவன், மனைவி, குழந்தைகள் ஆகியோர் சேர்ந்து வாழும் நிலை. கணவன் அல்லது மனைவியின் தந்தையுடன் வாழும் நிலையே விரிந்த குடும்ப முறை எனப்பட்டது. அடுத்த தலைப்பு கருத்துரை. கருத்துரையில் நாம் ஒரு மேற்கோள் பார்க்க போகிறோம். குடும்பம் அன்பின் பிறப்பிடம், மகிழ்ச்சியின் இருப்பிடம், பாசத்தின் வளர்ப்பிடம், பக்குவத்தின் காப்பிடம். அப்போது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா குடும்பத்திலேருந்து தான் வருது. அடுத்தது முடிவுரை. இல்லற வாழ்வின் மக்கள் மற்றும் சுற்றத்துடன் மனையறம் காத்தலே இல்வாழ்வின் பயன்.
குடும்பம் என்னும் அலகின்
தொடர்ச்சியே இன்றைய சமூக அமைப்பாகும். இப்படி நம்ம நெடுவினா எழுதும்போது முழு மதிப்பெண்கள் பெற முடியும். மேலும் இதுக்கு மேற்கோள் சேர்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் சேர்த்து எழுதலாம். நன்றி, வணக்கம்.